ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே வித்தியாசமான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உலகின் 7 அதிசயங்கள் என்னெல்லாம்னு பார்க்க போகிறோம். அதை பற்றி முழுசாக வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அதிசயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லிஸ்ட்டு பார்த்துடலாமா? முதல்ல இருக்கிறது கிரேட் பிரமிட் ஆஃப் ஜிசா, அடுத்தது கிரேட் வால் ஆஃப் சைனா, அடுத்தது பெட்ரா, இது ஜோர்தான் நாட்டில் இருக்குது. அடுத்தது கிரைஸ்ட் த ரெடீமர், இது பிரேசில் நாட்டில் இருக்குது. அடுத்தது மச்சு பிச்சு, இது பெரு நாட்டில் இருக்குது. அடுத்தது சிச்சன் இட்ஸா மெக்சிகோவில் இருக்குது. அடுத்ததாக கொலோசியம், இது இத்தாலியில் இருக்குது. அடுத்ததாக தாஜ்மஹால் இந்தியாவில் இருக்குது. இதுதான் நம்ம வேர்ல்டு ஒண்டர்ஸ், அதாவது உலக அதிசயங்களில் உள்ள புதிய பட்டியல். இனி ஒவ்வொரு அதிசயமாக நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது கிசாவின் பெரிய பிரமிடு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தின் தலைநகரமான கெய்ரோவில் புறநகர் பகுதியில் முன்னாடி உள்ள கீசா நெக்ரோபோலிசிஸ்னு உள்ள இடத்துல அமைஞ்சிருக்குது.
இந்த பிரமிடு கூபோன்னு சொல்கிற மன்னருடைய சமாதி. இந்த சமாதியை 20 ஆண்டுகள் வரையும் கட்டியிருக்கலான்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இந்த கிசா பிரமிடுடைய உயரம் பார்த்திங்கன்னா 146.5 மீட்டர் இருந்தது. ஆனால் இப்போ காலப்போக்கில் அதோடைய தலைமை கல்லுடைய சேதத்தினால இதோடைய தற்போதைய உயரம் எவ்வளவு இருக்குன்னா 138.8 மீட்டராக இருக்குது. இந்த பிரமிடு 2.3 மில்லியன் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டதாக இருக்குது. இதில் ராணியோட அறை, ராஜாவுடைய அறையும் தனித்தனியாக அதில் இருக்குது. இதில் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்துறதுக்காக நுழைவு வாயில் கிபி 820 கலிஃப் அல் மாமூமின் இவங்க வேலையாட்கள்னால தோண்டப்பட்ட திருடர்கள் சுரங்கம்னு சொல்கிறாங்க. இந்த சுரங்கப்பாதை வழியாக அதனுடைய ஏறு பாதையை அடைகிறதுக்கு சுமார் 27 மீட்டர், அதாவது 89 அடி தூரம் சென்று இடதுபுறம் திரும்புதான். இந்த பகுதியில் உள்ள கற்களை மக்கள் அகற்ற முடியாததுனால மென்மையான சுண்ணாம்பு கற்களை சுற்றி வர்றது மாதிரி இந்த ஏறுபாதை அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இது கட்டி முடிக்கிறதுக்கு 20 ஆண்டுகள் எடுத்திருக்குதுன்னா கண்டிப்பாக இது ஒரு உலக அதிசயத்தில் ஒன்றுன்னு சொல்கிறதுல தப்பே கிடையாதுங்க. இந்த பிரமிட் அமைஞ்சிருக்கிற இந்த நகரை நம்ம வீடியோவில் சுற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சீன பெருஞ்சுவர், அதாவது கிரேட் வால் ஆஃப் சைனான்னு சொல்லுவாங்க. இந்த பெருஞ்சுவர் வந்து எதுக்காக கட்டப்பட்டதுன்னா, 6ஆம் நூற்றாண்டிலிருந்து மங்கோலியாவிலிருந்தும் மஞ்சூரியாவிலிருந்தும் வந்த சியோங்னுகளுக்கு படையெடுப்புகள்ல இருந்து சீன பேரரசை காக்கிறதுக்காக தான் இதோடைய வடக்கு எல்லையில் கட்டப்பட்ட ஒரு பெரிய அரண் தான் இந்த சீன பெருஞ்சுவர். இந்த சுவர் கட்டப்பட்டதுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்கள் நுழைவதை தடுக்கிறதுக்கும் எதிரிகள் வந்து குதிரைகளை கொண்டு வராமல் இருக்கிறதுக்கும் வந்து கட்டப்பட்ட சுவர் தான் இந்த சீன பெருஞ்சுவர். இதில் வந்து சில சுவர்கள் வந்து 7ஆம் நூற்றாண்டு பகுதியில் வந்து கட்டப்பட்டதாக இருக்குது. இந்த சுவர் பார்த்தீங்கன்னா ஒரே அரசரால் கட்டப்பட்டது கிடையாது. ஆனால் கின் வம்சத்தில் உள்ள முக்கியமான முதலாவது பேரரசருடைய ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டது. இது வந்து கிமு 5ஆம் நூற்றாண்டுக்கும் கிமு 221க்கும் இடைப்பட்ட காலத்தில் சண்டை போட வந்த சி, யான், சாவோ ஆகிய நாடுகள்னால அதனுடைய பாதுகாப்புக்கு வேண்டி, அந்த நாட்டிலிருந்து பாதுகாப்பு பெறுறதுக்கு வேண்டி தான் இந்த சுவர் வந்து ஒன்றிணைப்பாக கட்டப்பட்டது. இந்த சுவர்கள் வந்து பொதுவாக இறுக்கப்பட்ட மண், சரளை கற்கள் இந்த மாதிரி திங்ஸ் வச்சு தான் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வாள், ஈட்டி போன்ற சின்ன சின்ன ஆயுதங்களையே தாக்கு பிடிக்கக்கூடியதாக இந்த வால் வந்து இருந்திருக்கு, அதாவது இந்த சுவர் வந்து இருந்திருக்கு. செங்கற்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே இந்த பெருஞ்சுவர் மண், கற்கள், மரம் இதெல்லாம் வச்சு தான் இதை கட்டியிருக்காங்க. மிங் வம்ச காலத்தில் இந்த சுவரில் பல இடங்களில் செங்கற்களும் கற்கள், ஓடுகள், சுண்ணாம்பு இந்த மாதிரி நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. செங்கற்களின் அளவு, அதே மாதிரி கற்கள், மண் இதெல்லாம் பயன்படுத்தி செய்வதில் வந்து இவங்களுக்கு வந்து இந்த வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கு. இந்த மாதிரி செங்கற்கள் வந்து கூடுதலான சுமையை தாங்கக்கூடியவையாக இருந்தது மட்டும் இல்லாமல் மண் சுவர்களை விட நிறைய காலம் நீடித்து நிலைக்கக்கூடியதாக இருந்தது. கற்கள் வந்து அதோடைய நிறை காரணமாக சுவரை உறுதியாக வைத்திருக்கக்கூடியன. அப்படி இருந்தாலுமே அதை பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டம். இதனால் நீள் சதுர குற்றிகளாக வந்து இந்த கற்களை வெட்டி அதே மாதிரி வாயில் பகுதிகள் மாதிரி பட்ட இடத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
அடுத்ததாக மூன்றாவது உலக அதிசயம்னு பார்த்தோன்னா பெட்ரா ஜோர்தான், அதாவது யோர்தான் நாட்டில் உள்ள பெட்ரான்னு உள்ள ஒரு இதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டு அளவில் நபாட்டான் தலைநகரமாக இருந்த டைமில் தான் கட்டியிருக்காங்க. இந்த யோர்தான் வந்து பாறை வெட்டு, அதே மாதிரி கட்டடக்கலை மற்றும் நீர் குழாய் முறைகளுக்கு வந்து ரொம்பவே புகழ் பெற்றதாக இருந்திருக்குது. இந்த பெட்ரா பார்த்தீங்கன்னா யோர்தானுடைய சின்னமாகவும் சுற்றுலா பயணிகளை ரொம்பவே கவர்ற இடமாகவும் இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓர்னு சொல்கிற ஒரு மலைச்சரிவில் தான் இருக்குது. இந்த பெட்ராவை விசிட் பண்ணுறதுக்காக வர சுற்றுலா பயணிகள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து வண்டிகளை கொண்டு வர முடியாது. முக்கியமாக இங்கே வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னா கேமல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, டாங்கீஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மட்டும்தான் வந்து இங்கே உள்ள வந்து விசிட்டர்ஸ் வந்து பார்க்க முடியும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும், முழுக்க முழுக்க பாறைகள்னாலேயே வடிவமைச்சதாக இருக்குது. ரோஸ் சிட்டின்னு பெயர் கொண்ட இந்த பெட்ரா வந்து பல வருடங்களாக இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு இடமாக இருந்திருக்கு. இந்த இடத்தை ஜொஹான் லுட்விக் பர்கார்ட் தான் வந்து கண்டுபிடிச்சு விசிட் பண்ணி இதை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இந்த பெட்ரா முக்கியமான நகரத்தில் ஒன்றா அமைகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டெட் சீக்கும் ரெட் சீக்கும் நடுவில் இருந்திருக்கு.
இந்த பெட்ரா வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் பாயிண்டாக அமைஞ்சது வந்து 3 நாடுகள் வந்து இதை சுற்றி இருக்கிறதுனால தான். எகிப்து நாடு, அரபு நாடு மற்றும் சிரியா. இது வந்து இந்த 3 நாடுகளுக்குமே இது முக்கியமான ஒரு மீட்டிங் ஸ்தலமாக இருந்திருக்கு. இந்த பெட்ரா பார்த்திங்கன்னா கல்லறைகளின் நகரமாக கூட இருந்திருக்கு. அதாவது நெபாட்டியன்ஸ்னு ஒரு சிவிலைசேஷன்ஸ் வந்து இங்கே இருக்கும்போது அவங்க வந்து இறந்தவர்களுக்கும் கடவுளுக்கும் வந்து நெருக்கத்தை வந்து குறைக்கிறதுக்காக கடவுளுடைய படங்களை கூட வந்து அவங்க கல்லறையில் செதுக்கி வச்சுருப்பாங்களாம். இனி அடுத்த உலக அதிசயம் என்னன்னு பார்த்துடலாமா? கிரைஸ்ட் த ரெடீமர் பிரேசில் நாட்டில் இருக்குது. அதாவது மீட்பரான கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க.
இந்த மீட்பர் கிறிஸ்து பிரேசில் நாட்டில் உள்ள ரியோ டி ஜெனரோ நகரில் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சிலையை அமைச்சு வச்சுருக்காங்க. இது வந்து தேக்கோ கலைன்னு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த சிலை தான் உலகிலேயே 4வது மிகப்பெரிய இயேசுவின் சிலையாகும்.
இந்த சிலையுடைய மொத்த எடை பார்த்திங்கன்னா 635 டன்னாக இருக்குது. இது வந்து திசுக்கா காடுகளில் உள்ள 700 மீட்டர் உயரமுள்ள கொர்கொடவா மலையின் மீது உள்ள நகர்னை நோக்கியவாறு இதை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. கிறிஸ்தவ சின்னமான இது வந்து ரியோ நகரம் மற்றும் பிரேசில் நாட்டுக்கே வந்து இது சின்னமாக கருதப்படுது. இந்த சிலையை வலுவூட்டப்பட்ட காங்கிரீட்டு மற்றும் உருமாறிய பாறையுடைய வகையினை சேர்ந்த சோப்பு கல்லாலையும்
1922லேருந்து 1931க்குள்ளே கட்டப்பட்டு முடித்தாங்க.
1850கள்லேயே இந்த மாதிரி ஒரு சிலை கட்ட வேண்டும்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் நினச்சாங்க. ஆனால் அது நடைபெறாமல் போச்சு. அதுக்கப்புறமா இரண்டாவது முறையாக இந்த ஒரு மலையில் சின்னம் வந்து எழுப்பணும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு ஏற்றது மாதிரி இந்த கிறிஸ்துவின் சிலை வந்து அமைச்சாங்க.
இயேசு கிறிஸ்து அவர்களுடைய சிலையை வந்து வடிவமைக்கும் போது முதல்ல சிலுவை இல்லைன்னா கிறிஸ்து வந்து அவருடைய கரங்களில் உலகை ஏந்தியவாறு நிற்கிற மாதிரி உருவாக்கப்பட தான் இருந்தது. ஆனால் இறுதியில் அமைதியின் அடையாளமாக அவர் வந்து திறந்த கரங்களோடு இருக்கிற மாதிரி கெட்டுறதா முடிவு செய்தாங்க.
அடுத்த அதிசயம் என்னன்னு பார்த்துடலாமா? அது வந்து மச்சு பிச்சு. இந்த மச்சு பிச்சுன்னு சொல்கிறது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரு நாட்டில் இருக்குது. இதை வந்து பேர் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த மச்சு பிச்சுன்னு சொல்கிறது வந்து அங்கே உள்ள லோக்கல் லாங்குவேஜ் தான். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய மலைகள்னு தான் அர்த்தம். இந்த மச்சு பிச்சு கடல் மட்டத்திலிருந்து 2400 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கிற இன்கா பேரரசு காலத்தைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பழைய நகரம்தான் இது. இது வந்து பெரு நாட்டில் உருபாம்பா பள்ளத்தாக்க மேலே உள்ள மலைத்தொடரில் கஸ்கோ நகர்லேருந்து 80 கிலோமீட்டர் வடமேற்கில் இருக்குது. இந்த நகரம்னும் இருக்குது. இது வந்து இன்கா பேரரசுடைய வரலாற்று சின்னமாக கருதப்படுது. 1450வது ஆண்டில் கட்டப்பட்டு நூற்றாண்டுகளுக்கு பிறகு இன்கா பேரரசை வந்து ஸ்பானியர்கள் கைப்பற்றிட்டாங்க. இந்த கைப்பற்றினதுல இருந்து இந்த மச்சு பிச்சு வந்து கைவிடப்பட்ட நிலையில் இருந்து வந்தது. அதுக்கப்புறமா இதை வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு வரலாற்று ஆய்வாளர் ஹிராம் பிங்கம்னு சொல்கிறவர் தான் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் இது சுற்றுலா பயணிகளுடைய முக்கியமான ஒரு ஸ்தலமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த மச்சு பிச்சு வந்து கட்டிடக்கலைக்கு ரொம்பவே ஒரு பெரிய சான்றாக அமைந்திருக்குது. இங்கே வந்து ஒரு சூரியனுக்குன்னு ஒரு கோயிலும் வந்து ரொம்பவே முக்கியமான பகுதியாக அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக பார்க்க போகிற அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிச்சன் இட்ஸா. இது வந்து மெக்சிகோ நாட்டில் இருக்குது. இது வந்து மாயன் நாகரிக காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. தென்பகுதியை சேர்ந்த மத்திய தாழ்நில பகுதிகளில் இருந்து மாயன் நாகரிகம் சார்ந்த பகுதிகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு கிபி 600ஆம் ஆண்டு அளவில் பெரு வளர்ச்சி பெற்று வந்த இந்த முக்கியமான நகரம் வந்து இந்த சிச்சன் இட்சா. இந்த சிச்சன் இட்ஸாவுடைய மீனிங், அதாவது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா at the mouth of the well இட்ஸான். இந்த இட்ஸான் உள்ள அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் வாட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இங்கே முந்தி காலத்தில் ஒரு கோவில் இருந்ததாக சொல்லப்படுது. கோவில் இல்லாமல் இந்த சிச்சன் இட்சாவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 79 அடி. ஆனால் இந்த கோயிலோடைய ஹைட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 98 அடி உயரமாக இருக்குது. ஆச்சரியப்படத்தக்க உண்மை என்னன்னா இதில் வந்து நிறைய சவுண்டெல்லாம் கேட்குமா. இந்த வாலுடைய ஒரு சைடில் இருந்து நம்ம கை தட்டியாச்சுன்னா இதோடைய சென்டரில் வந்து 9 விதமான ஓசையோட சவுண்ட் வந்து கேட்குமா. அது மட்டும் இல்லை, அந்த டெம்பிளுடைய சைடில் இருந்து நம்ம கைத்தட்டி பார்த்தாச்சுன்னா ஒரு சர்ப்பத்துடைய சவுண்டு வந்து கேட்குமா. இது மட்டும் இல்லை, இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வந்து இந்த சிச்சன் இட்ஸால ஒளிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே, இனி அடுத்த அதிசயம் வந்து என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுத்த அதிசயம் என்னன்னா கொலோசியம். இது வந்து இத்தாலி நாட்டில் இருக்குது. இந்த கொலோசியம் வந்து இத்தாலிய பதிப்பை கொண்ட 5 சென்ட் யூரோ நாணயத்தில் கூட சித்தரிச்சிருக்காங்க. இந்த கொலோசியத்தில் அசல் லத்தீன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பிதியேட்ரம் ஃப்ளாவியம். இந்த கட்டடம் வந்து நீரோவின் ஆட்சியை தொடர்ந்து வந்த ஃப்ளாவியன் வம்சத்தில் உள்ள பேரரசர்கள்னால கட்டப்பட்டது. இதோடைய பெயர் வந்து இன்னும் நவீன ஆங்கிலத்திலேயே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாக இந்த அமைப்பு வந்து கொலோசியம்னு தான் அழைக்கப்படுது. இந்த கொலோசியம் கட்டப்பட்டதற்கான விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக இந்த சவ ஊர்வலத்திற்கு முன்னாடி 3 ஜோடிகளிடையே சண்டையிட்டு கொள்ளும் வழக்கம் வந்து இந்த ரோமானிய மக்களிடத்து இருந்துதான். இதை வந்து பிற்காலத்தில் அரசர்கள் வந்து ஒரு விழாவாகவே கொண்டாட தொடங்கிட்டாங்களாம். இதுக்காக கட்டப்பட்டது தான் இந்த கொலோசியம்னு சொல்கிறாங்க. இதில் சண்டையிடுறவங்க வந்து கிளாடியேட்டர்கள்னு சொல்கிறாங்க. சுபானிய மொழியில் கிளாடின்னு சொன்னால் கத்தின்னு பொருள். இதில் வந்து இந்த மாதிரி சண்டைகள் வந்து கத்தியை வச்சு தான் போடப்பட்டது. அடுத்ததாக நாட்கள் செல்ல செல்ல கத்தியை விட்டுட்டு கோடாரி, அதே மாதிரி இரும்பினால் ஆன வளையம், கேடயம்,
பழுக்க காய்ச்சிய இரும்பு, வீச்சரிவாள், இந்த மாதிரி எல்லாம் திங்ஸை வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து சண்டையிடுறவங்க அடிமைகளாகவும் கீழ் ஜாதிக்காரர்களாகவும் கைதிகளாகவும் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுமா இருந்திருக்காங்க. மேலும் கிறிஸ்தவ மதம் வந்து அந்த காலத்தில் வளர்ச்சி அடையாமல் இருந்த காரணத்தினால கிறிஸ்தவர்களும் வந்து இது போன்ற சண்டை விளையாட்டுகளில் பங்கு பெற செய்திருக்காங்க. இந்த சண்டையில் கண்டிப்பாக ஒருத்தர் மட்டும்தான் வெல்ல முடியும். மற்றவர்கள் வந்து அரசருடைய ஆணைக்கு ஏற்ப சிறையில் அடைச்சிருவாங்களாம். இந்த கொலோசியத்துடைய கட்டிட வரலாறு பார்த்திங்கன்னா கிபி 72ஆம் ஆண்டில் வெஸ்பாசியன் அப்படின்னு சொல்கிற ஒரு ரோம பேரரசர் வந்து இருந்த டைமில் கெட்ட தொடங்கியிருக்காங்க. ஆனாலும் கிபி 80வது ஆண்டில் அவருடைய மகனான டைட்டஸ் காலத்தில் தான் இந்த கட்டிடத்தை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இதோடைய உயரம் வந்து சுமார் 150 அடியாக இருக்குது. இது வந்து நீரோ மன்னனுடைய மாளிகைக்கு அருகிலையும் நீரோவின் ஏரி இருந்த இடத்துலையும் அமைஞ்சிருக்குது. நீரோ அரசரின் பிரம்மாண்ட சிலைக்கு அருகில இந்த கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இது வந்து மொத்தம் 4 கேலரிகளாக கட்டப்பட்டிருக்கு. முதல் கேலரி வந்து அரசர் மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு அமர்வதற்கான இடமா இருந்திருக்கு. இரண்டாவது கேலரி வந்து நிலப்பிரபுக்கள், முக்கியமானவர்கள், விஐபிஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிப்பட்டவங்க இருக்கிறதுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த கொலோசியத்துடைய கூரை வந்து கப்பலில் பயன்படுத்துகிற பாயினை பயன்படுத்தியிருக்காங்க. போட்டி நடைபெறும் போது இந்த அரங்கத்தை மூடிடுவாங்களாம். எண்ணற்றவர்கள் வந்து செல்வதற்கு வசதியாக நிறையவே நுழைவு வாயில்கள் வந்து நம்ம இதில் பார்க்க முடியும். இதில் மூன்றாவது கேலரி பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் உட்காருவதற்காக அமைச்சிருக்காங்க. நான்காம் கேலரி வந்து பெண்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி 4 கேலரிகள் மட்டுமே அல்லாது ஒரு அடித்தளமும் கொலோசியத்தில் வந்து கட்டப்பட்டிருக்குது. இது வந்து எதுக்குன்னா அடிமைகள் காத்திருக்கிற இடமாகவும் ஆயுதங்கள் வைக்கிற இடமாகவும் மிருகங்களின் இடமாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கொலோசியத்தின் திறப்பு விழாவுக்கு வந்து 100 நாள் நடைபெற்ற கொண்டாட்டங்களில் போது 9,000 காட்டு விலங்குகள் வந்து கொல்லப்பட்டதா பண்டைய ரோமானிய வரலாற்றாளரான டியோகசியஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்த உலக அதிசயம் என்ன பார்க்க போகிறோம்னா தாஜ்மஹால். இது இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் ஆக்ராவில் அமைஞ்சிருக்குது. இது வந்து முழுவதுமே பளிங்கு கற்களால் ஆன கட்டடமாக இருக்குது. ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றுடைய கரையில் கட்டப்பட்டது. தாஜ்மஹால் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இது காதலின் சின்னமாக உலக புகழ் பெற்ற 7 அதிசயங்களில் ஒன்றாக இருக்குது.
இந்த கட்டடம் வந்து முகலாய அரசரான ஷாஜஹானால் கட்டப்பட்டது. இவர் எதற்காக கட்டினார்னா, இறந்து போன அவரது இளம் மனைவி மும்தாஜுடைய நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631ஆம் ஆண்டு தொடங்கி 1654ஆம் ஆண்டுக்கு இடையில தான் கட்டி முடித்தார். மும்தாஜ் இறந்த அதே ஆண்டுலேயே தாஜ்மஹாலுடைய கட்டிட வேலைகளை தொடங்கிட்டதா சொல்கிறாங்க. தாஜ்மஹாலுடைய மையம் வெண்ணிற சலவை கல்லாலான சமாதி கட்டடமாக இருக்குது. இது வந்து சதுரமான தளத்தின் மேலே வந்து அமைச்சிருக்காங்க. சமச்சீர் வடிவம் கொண்டதாக இருக்குது. வளைவு வடிவிலான நுழைவு வாயில் வந்து அமைஞ்சிருக்குது. இதனுடைய வடிவமைப்பு பார்த்திங்கன்னா எல்லா பக்கங்கள்லையுமே சமச்சீராக இருக்குது. அடித்தளத்தில் ஒவ்வொரு மூலைக்கும் வந்து ஒவ்வொன்றாக 4 மினார்கள் வந்து அமைச்சிருக்காங்க. கட்டிடத்துடைய ஃப்ரண்ட்டில் உள்ள கூடத்தில் வந்து மும்தாஜும் ஷாஜஹானுடைய போலியான அடக்கப்பேழைகள் வைக்கப்பட்டிருக்குது. உண்மையான அடக்கம் செய்த இடம் வந்து கீழ்த்தளத்தில் தான் இருக்குது. தாஜ்மஹாலுடைய வெளிப்புற அழகை பார்த்தீங்கன்னா மற்ற முகலாய கட்டிடக்கலையை சார்ந்த கட்டிடங்களுக்கு ஒப்பிடும்போது இது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த கட்டிடத்தினுடைய வெளிப்புற அழகூட்டல் வந்து நிறப்பூச்சு, சாந்து பூச்சு இல்லைன்னா கற்கள் பதித்தல் மூலமாக செய்யப்பட்டதாக இருக்குது. இதே மாதிரி இந்த கட்டிடத்துக்கு உட்புறமும் விலையுயர்ந்த கற்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு.
இந்த வீடியோவில் நம்ம உலக அதிசயங்களை பற்றி எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாகவும் ரொம்பவே பிடிச்சதுமாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.